இது ஒரு லக்கியப்பா கடத்தொழில்ன்ற.
இவ்வளவு நாளும்
ஐயா எத்தனாவது வேலை அவுக்குறீங்க அப்போ?
நான் அடிக்குமே.
மூன்றாவது வேலையா? ஆமா.
இல்லை கையால் எடுத்து எடுத்து போடு.
சிலது கொட்டணும், சிலது பிடுங்க வேணும் கையால்.
சரி.
இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிடிச்சி பிடிச்சி கொண்டு போயினும். எத்தனை கிலோம்மா வேற மூவளவு இதில் இருக்கிற எல்லாம் எடுத்தா தான் இருக்கும். அவ்வளவு பார்த்தீங்கன்னா மீன் வந்து அள்ளு கொள்ளையா பிடிபட்டிருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா அங்காலே நிறைய இடத்துல பிடிக்கணுமா. சின்ன பொடியனம் பார்த்தீங்கன்னா மீனை வந்து பிரித்து கொண்டு இருக்கிறார் வேலையில இருந்திருந்தா.
கூட மீன் மட்டும்தான்.
தெரிக்கிறதுக்கு என்ன சாமான்?
மைக்கு மைக்கு எடுக்கிறதுக்கு ஆக்கள்
ஆ ஓ தெரிக்க தெரிக்க சூட தட்டி தர ஆக்கள் இல்லை, வரையில
அவ்வளவு கூடி போச்சப்பா மீனை.
மீன் இல்லை, ஆக்கள் குறைவு.
ஏடா
அப்போ மீன் கொட்ட அதை வலையாக தெரிச்சல் எடுக்க வேணும்.
ஓ அது சரி.
ம் அதான்
இங்கே வேணும்.
என்ன
எத்தனை கிலோ மீன் எடுத்துக்கொண்டு போயின இந்த கடல்லே 2000 3000 கிலோன்னு சொல்கிறது ஒரு பெரிய அளவிலான தொகை தான். அது வந்து எடுக்க முடியாமல் எறிஞ்சே இருக்கணுமா, கடல்லையே எறிஞ்சிருக்கணுமா. அவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த கடலில் வந்து நிறைய மீன்கள் படுது. இது
அன்னாசி பழம் மாதிரி இருக்கு. என்ன என்னன்னு தாழ மரத்துல இந்த காய் இருக்குது.
தாளங்காயம், தாள மரம் இல்லை, ஒரு வித்தியாசமான காயாக தான் இருக்கு. இந்த
அன்னாசி
கட்டா கருவாடு 8000 ரூபா.
8000 பெரிய கிலோ. ஆ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காரைநகரில் தான் நின்று கொண்டிருக்கிறோம்.
சீலா கருவாடு எல்லாம் 8000 தான்.
காரைநகர் தாலியடி என்று சொல்கிற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வளமையை விட பார்த்தீங்கன்னா இங்கே 1000 கிலோ கணக்கில் மீன்கள் பார்த்தீங்கன்னா பிடிபட்டிருக்கு. அதாவது நேற்று அடித்த புயல், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மழைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடலில் இருந்து 1000 கிலோவுக்கு மேலே மீன்கள் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. அந்த காணொலியை தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளவு கடல் அலைகள் அடிக்கத்தக்கினதாயும் பார்த்தீங்கன்னா போய் மீன் பிடிச்சு கொண்டு வரீங்கன்னா அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன் நிறைய கரை ஒதுங்கி இருக்குங்க. பாருங்க, தூக்கி கொண்டு போய் பார்த்தீங்களா எவ்வளவு மீன் வந்து பிடிபட்டிருக்குன்னு பார்த்தீங்களா. இங்க பாருங்க எவ்வளவு மீன்கள் வந்து பிடிபட்டிருக்குன்னு அந்த வேலைக்குள்ள இருந்தால் இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிடிச்சி பிடிச்சி கொண்டு போயினும். அதையுமே நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன மீனம்மா இதுக்கு பேர்?
அதாவது முழுக்க இதெல்லாம் முழுக்க சூட மீனாமா.
சூட.
இன்றைக்கு தான் இவ்வளவு அப்படி வந்திருக்கு. இல்ல இது முதல் வாரதா?
நாளும் போகல, இவ்வளவு நாளும் போகல.
ஆ
இன்றைக்கு நிறைய ஒதுங்கி இருக்கு.
இவ்வளோ நாளும் காற்று மழைன்றதுல போகலையா? கனகாலத்துக்கு அப்புறம் எண்டே போன இடத்த.
யூடியூப் பண்ணீங்க.
ஓ,
எந்த யூடியூப்?
எவ்வளோ
எத்தனை கிலோம்மா வேற மூவளவும் இதில் இருக்கிற எல்லாம் எடுத்தா தெரியாது என்ன?
இந்த மீன்களை நீ என்னம்மா கருவாடு போடுறதா இல்லை ஏத்துறதா? ஏத்து கொழும்புக்கு அனுப்புறதானே? இப்போ நம்ம இவ்வளோ மீன் வருது முழுமையா ஒரு அப்போ இது இந்த மாதத்துலாம் சூட வர்றது. இந்த மாதத்துலானா இங்க சூட மீன் வர்றது. இவ்வளோ காலம் இந்த பெரிய காத்த
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே ஏராளமான மீன்கள் வந்து கறி ஒதுங்கி இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளவு மீன்கள் வந்து காலுக்குள்ளே இருக்குதுன்ட்டு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6-7 இடத்தை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விலையில இந்த மீன்களை பிரித்து எடுத்து கொண்டிருக்கணும். இந்த என்ன மீன் என்ன இது?
சாலை சாலை.
சாலையோ?
ம்,
மற்றது அங்கே ஏதோ பிடி வெட்டிருக்கு, அதுக்கு என்னவே?
எல்லாம் சூடு தான், நெடுஞ்சூட நெடுஞ்சூட.
சூடே என்ன சாலைன்னு சொல்லலாமா?
நெடுஞ்சூடு என்ன சொல்ற?
அது இப்போ பேச்சால தான் சாலை, இது சூடு, நெடுஞ்சூடு.
சூடையா?
நெடுஞ்சூடு
இன்றைக்கு தானே அவ்வளோ மீன் பிடி வாட்டிருக்கு.
ஓ, அந்த காற்றுக்கு
காற்றுக்கு தான் கரைக்கு வந்துடும் கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கூட வந்துடுது.
வளமையா இப்படி வாரதோ?
ஓ, வளமையா இனி பொங்கலுக்கு புறம் தான் இது. இந்த முறை கொஞ்சம் முந்திட்டு.
பொங்கலுக்கு பிறகுதான் இவ்வளோ மீன்கள் வளமையா பிடி வர்றது. பிடிபட்டதோ?
இப்படி தான் குறைவு தான், இப்படித்தான்.
இப்படிதான் பிடிபட்டது.
ம்.
சாதாரணமாக உங்களுக்கு எவ்வளோ இது இப்போ பிடிபட்ட மீன்கள் எல்லாம் இந்த கொழும்புக்கு தானே ஏற்றுவீங்க?
ஓ, குழம்புக்கு கூலர்.
எவ்வளோ உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு இதுல?
லாபம் ஒரு நாளைக்கு மார்க்கெட் கூடும், ஒரு நாளைக்கு மார்க்கெட் கூடும். இன்றைக்கு மார்க்கெட் குறைவு.
இப்போ தொடர்ந்து இப்படி பிடிபட்டு இருந்தா மார்க்கெட் வராது.
தொடர்ந்து வராது. காற்று மழைண்டா போயிடாது. இருந்துட்டு கொஞ்சம் ஆட்கள் சேரண்டாக தான் போகலாம், மற்றபடி போயிடா கஷ்டம். காற்று தானே, அதுகள் போயிடா வள்ளங்க கவலம் தண்ணி அள்ளி வைக்கும்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோ மீன் ஐயா பிடிபட்டிருக்கு உங்களோட விலைக்கு மட்டுமே?
மூவாயிரம் பரவாயில்ல, 200 கிலோ 300 கிலோ.
ஒரு ஆளுக்கு 100 கிலோ 200 கிலோ.
ஓ, 100 150 200 கிலோ வந்து.
ஒரு ஒரு விலைக்கு பார்த்தீங்கன்னா 100 150 கிலோ மீன் பிடிபட்டிருக்குமா. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாயுமே நிறைய பேர் இப்படி மீன்கள் எடுத்து வச்சுக்கணும். இந்த பார்த்தீங்களே,
இதுக்கு பேர் சூட மீன். என்ன சூட மீன்?
ஓ, சூடே சாலைன்னு சொல்கிறது.
இந்த அதாவது இந்த ஒரு படி வர்றது தை மாதத்துல இதுக்கு
இதுதான் சீசன் சீசன். நெடுஞ்சாலை, நெடுஞ்சூடை, மற்ற சகடி சூடு.
தகடு சூடா. இதுல 4-5 மீன்கள் விதம் இருக்கா?
ஆ ஆ ஓ, 5-6 ஐட்டம் இருக்கு.
அதுதான் போகுது.
ஒரு போட்காரர் தான் இவ்வளோ என்னென்ன
என்ன வலை நீங்க இரவு போட்டுட்டு வர இவ்வளவு மீன்கள் பிடிபட்டிருக்கும் அப்படியே?
வரையோட இதுக்கு இது 2 மணிக்கு பிறகு தான் போகிறது.
என்ன போய் பிடிச்சோண்டு வாரது வலையோட?
ஓ, இரவு 2 மணிக்கு போய்
இரவு 2 மணிக்கு பிறகு போய் பிடிக்கிறதா?
போய் இரவு 2 மணி போய் வலை வீசி அப்படியே இழுத்தோண்டு வாரம்.
வரைய போட்டுட்டு இது கொண்டு வரோம்.
இரவு 2 மணிக்கு போய் அப்படியே பிடிச்சோண்டு ஏராளமான மீன்கள் இங்கே பிடிபட்டிருக்கு.
ஏராளமான மீன்கள் பார்த்தீங்கன்னா பிடிபட்டிருக்கு. இந்த
இது மட்டும் இல்லை, இது ஒரு குடில் மட்டும் இல்லை, அப்படியே பார்த்தீங்கன்னா
இது ஒரு லக்கியப்பா கடத்தொழில்ன்ற.
இன்றைக்கு தான் அதாவது இந்த கடலுக்கு மட்டும்தான் இப்படி பிடிபட்டது. அங்கால திருவாடிநிலா
ஆனால் அது சரியில்லை, ஆனால் பட்டிருக்கும்.
பட்டிருக்கு வேணா. இந்த காத்தால தான் இவ்வளோ மீன் பிடிபட்டது.
காத்துக்கையும் பிடிபடுறது, சீருக்கையும் பிடிபடுறது. இந்த காத்துக்கையும் பிடிபடுறது இப்போ.
அதான் இதுதான் சீசன் என்னண்ணா?
ஓ, இனி சூட சீசன்.
இவ்வளோ நாள் போகாதத்துல திடீரென்று போய் பிடிபட்டது இல்லை வளமே?
அந்த காத்துக்கு இந்த மீன் கிடந்ததாகெல்லாம் போயில்லை.
இவ்வளோ முதல் போயிருந்தாலும் இப்படி பிடிச்சிருக்கலாம் என்ன?
ஓ,
இந்த மீன் பிடிக்கிறேன்னா நீங்கள் என்ன கன தூரம் உள்ளே போய் பிடிக்கணுமா இல்லை நோமலா முன்னுக்கே பிடிபடுமா?
இப்போ கரையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே.
கரையிலேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே பிடிபட்டுருக்கு. இப்போ நீங்கள் இதை 1 கிலோ படி விற்கிறேன்னா எவ்வளோ விற்பீங்க?
ஒரு கிலோன்னே சந்தையில் போகிற விலை தான்.
சந்தை விலை தான். இப்போ நீங்கள் சந்தைக்கு கொடுக்குறீங்களா தானே, கொழும்புக்கு ஏற்றுறதா?
கொழும்பு சந்தை, கொழும்பு, அதான் கொழும்பு சந்தை.
இப்போ சரி ஓகேண்ணா.
உங்களுக்கு எத்தனை கிலோ பிடி வெட்டிருக்க மாட்டேன்?
அவர் 300 கிலோ கிட்ட பிடிபட்டுருக்குமா?
300 கிலோ.
ஒரே நடை, அதாவது ஒரே போட்லேயே போய் எவ்வளோ மீன் கொண்டு வந்துருப்பீங்களா? இல்லை ஒரே இதுலேயே போய் எவ்வளோ கொண்டு வந்துருப்பீங்க?
ஓ,
எவ்வளோ மீன் அந்த பாருங்க. இதில் எங்களுக்கு
சின்ன podiyan பார்த்தீங்கன்னா மீனை வந்து பிரித்து கொண்டு இருக்கிறார் விலையில இருந்து.
கூட மீன் மட்டும்தான் அண்ணா இதில் பிடிபட்டிருக்கு, இல்லை வித்தியாசமான மீன்களும் மாட்டிருக்கு.
எவ்வளோ மீன் பார்த்தீங்களா இந்த விலையில மட்டுமே கிட்டத்தட்ட 300 கிலோ மீன் பிடிபட்டிருக்காங்க ஒரு விலையில மட்டுமே.
இன்றைக்கு சூடாக பிடிபட்டிருக்கண்ணே. அப்படி இல்லாட்டி பெங்கனா, காரல், பேச்சாலை அப்படியெல்லாம் பிடிபடும்.
இது இந்த சீசன் எத்தனை நாள் எவ்வளோ மாதம் மட்டும் இது நீங்கள் இப்படி சூடாக மீன் பிடிச்சு கொண்டிருப்பீங்க? எப்படி பிடிச்சு கொண்டிருப்பீங்க?
கூடுதலாக மாசி வரைக்கும் பிடிக்கிறவன். மாசி பங்குனி
மாசி முரல் தானே என்ன?
சூடாக்கும் சீசன் தான்.
சூடாக்கு மாசி மட்டும் பிடிக்கலாம் வேணா. எல்லா கடலுக்கும் வரும், திருவாடினில அங்கால எல்லா கடலும் வரும்.
ஓ ஓ ஓ, மதக்கார பிடிப்பாங்க கூட.
மாதல். சரி, மாதல் கூடுதலாக அப்படி வரும் என்ன?
அதெல்லாம் முரல் கூட அப்படி வருமே என்ன மாசியில்.
ஓ.
அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
நன்றி போகலாம் தான். என்ன விலை? வாரம் நான் சுற்றி வர வீடியோ எடுத்து போடுவார்.
உங்களுக்கு காசு வேணாமா கறிக்கு தரீனமா சும்மா அவ்வளவு பார்த்தீங்கன்னா அவைக்கு சந்தோஷமா இருக்குது. மீன்கள் நிறைய பிடிபட்டதா.
நல்லா இருக்கு.
ஐயா எத்தனாவது வேலை அவுக்குறீங்க அப்போ?
நான் அடிக்குமே
மூன்றாவது வேலையா?
ஐயா. இன்றைக்கு நீர் கன மீன் பிடிபட்ட சந்தோஷத்தில் எங்களை சும்மா கொண்டு போக சொல்றார்.
இதில்
கறிக்கு மீன். ஒரு வருஷம் இப்படி பிடிப்பீங்களோ மீன்? இல்லை ஒவ்வொரு வருஷம் இந்த அளவுக்கு பிடிபடுமா இந்த மாதம்?
ஓமாம் ஓமாம். இந்த மாதம்
அப்போ உங்களுக்கு இந்த மாதம் இது எப்படி ஐயா விற்கிறா? நீங்கள் சாதாரணமாக இன்றைய பிடிபட்ட மீன் அவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ விற்கக்கூடிய மாதிரி இருக்கு?
அது கொழும்பு போல வில்லையா போட்டு தானே எடுக்கிற.
சரி, லட்சக்கணக்கில் வருமோ?
இல்லை இல்லை, லட்சக்கணக்கில்
லட்சக்கணக்கில் வராது. நாங்கள் பார்த்தோம் இவ்வளோ மீனை பார்த்தா லட்சக்கணக்கில் வரும், அந்த அளவுக்கு வராது.
இல்லை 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 இல்லை.
ஆனால் பரவாயில்லை, பழமையாக செய்கிற வியாபாரத்தை விட இப்போ பரவாயில்லை.
ஓ
நம்மள அப்படி வட்டத்தில்
இங்கே இருந்து
பார்த்தீங்கன்னா தட்டி கொண்டே இருக்கணும். இது எவ்வளோ நேரத்துக்குள்ள எவ்வளோ மீன் தட்டி முடிப்பீங்க? இது மீன் தட்டுறேன்னு நான் சொல்கிறது என்ன, எவ்வளோ நேரத்துக்குள்ள தட்டி முடிப்பீங்க?
எப்படியும் ஆமாம் ஆமாம், எப்படியும் 12 மணி செல்லும்.
12 மணி செல்லு வேணும். பெரிய வேலை தான் இப்படி என்ன தட்டி தட்டி எடுக்கிறது.
ஆமாம்.
பழுதாகாதோ இப்போ 12 மணி வேணும் தட்டி முடிக்க?
இல்லை இல்லை, இது விடியப்புறம் பட்ட சூட தானே.
விடியத்தான் இது. 2 மணி பிறகுதான் இது பிடிபட்டது. நீங்கள் 2 மணி பிறகுதான் போட்டு கொண்டு போனீங்க.
ஆமாம் ஆமாம். ஓ
2 மணி பிறகுதான் இப்பெல்லாம் பிடிபட்டிருக்கு. இது சாதாரணமாக இப்போ நீங்கள் அப்படியே வலையை வீசி போட்டு எடுத்து இழுத்தோண்டு வாரதோ விளங்க.
ஓ, இழுத்து கொண்டு வா.
இழுத்து கொண்டு வரைக்கும் அப்படியே அப்படி ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலத்துக்கே இது பிடிபட்டுரும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இனி இந்த மாதம் ஃபுல்லா இப்படி பிடிபட்டு இருக்கேன் ஐயா?
ஆமாம் ஆமாம்.
பிரச்சனை இல்லை.
9 மணி வழியா
மூன்றாம் மாதம் மட்டும் பிடிபடும்.
சாயந்தரம் நாகராஜா
இந்த இடத்தையும் பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான இடம். இது என்ன மரம் ஐயா?
தாழை.
தாழ மரம். அழகான ஒரு மரம் பாருங்க.
10 மணி போட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனவ சமுதாயத்துக்கே பார்த்தீங்கன்னா மிகவும் சந்தோஷமான நாளாக தான் இருக்கும். அவ்வளவு பார்த்தீங்கன்னா மீன் வந்து அள்ளு கொள்ளையாக பிடிபட்டிருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா அங்காலே நிறைய இடத்துல பிடிக்கணுமா, அதையுமே நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். இந்த கொட்டிலுக்குமே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அதாவது மீன் பிடிச்ச மீனை வந்து பிரித்து எடுத்து கொண்டிருக்கணும். இந்த இதில் எத்தனை விலைக்குள்ள மீன் பிடிபட்டிருக்கு பார்த்தீங்கன்னா
இண்டே தான் ஓடி இருக்குது.
சேர்ந்து என்ன உதவிட்ட அந்த நிவாரணம் தரேன் நமக்கு.
இண்டே தானா பிடிபட்டு இருக்கு. இவ்வளவு நாளும் 8 கிலோ.
இவ்வளவு நாளும் 10 கிலோ 8 கிலோட போய் சம்பளம் வந்து அந்த காத்தோட எங்கேயோ வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு நான் வந்து நாளைக்கு போவேன்.
அது இந்த சீசனே தான் மாறுது என்னம்மா? அப்ப இந்த சீசன் இண்டே தான் துவங்கி இருக்கேன்.
சீசன் எப்போ இருக்குது, அது காத்து மழையால
காத்து மழையாலையும் போயிடாம இருந்தது கடலுக்கு.
அடிக்க சம்பளம்
இன்றைக்கு தான் போயிருக்கணும். சூட மீன் மட்டும்தான் பிடிபட்டிருக்கோம். உங்களுக்கு மற்ற மெல்லிய மீன் நீளமா இருக்கு, அதுகள் என்ன மீனாக்கா?
அதால இதுதான் சூட, இதுதான் எடுக்கணும். அதெல்லாம் கடல்ல
அதெல்லாம் திருப்பி கொட்டுறது, அதெல்லாம் சரி வராதான். உங்களுக்கு சாதாரணமாக எவ்வளவு மீன் பிடிபட்டு இருக்கு?
எங்கண்ட இல்லை, எங்கண்ட வீட்டுக்காரங்க காத்துண்டு கிடந்தவையா நித்திரோண்டவையா இதுக்கு அந்த கொட்டிருக்காரு
உங்களோட மீன் தான். நீங்க வேற ஆக்களை தட்டி கொடுக்குறீங்க.
காட்டி
எவ்வளவு பிடிபட்டு இருக்குதுங்க?
இதுக்கு எவ்வளவு வந்து ஒரு 100 கிலோ.
ஒரு 100 கிலோ? 100 கிலோ இதுக்கு பிடிபட்டு இருக்கு. சூழ்நிலை இருந்தவையா இன்றைக்கு போன இடத்த இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமா இவ்வளவு மீன்கள் பட்டிருக்குன்னு சொல்லி பிடிபட்டு இருக்கு.
இது இப்போ 2-3 மாதத்துக்கு மேல வீட்டுல இருக்கிறேன்.
2-3 மாதம் மேல வீட்டுல இருந்தது.
மேரியில ஒன்றும் இல்லை தானே
மாறி ஆனா மழை காலம் தானே மீன் கொஞ்சம் பிடிபடுறன்ற
அதானே. அது இப்ப எல்லாம் அவன் ரோலர்காரர் வந்து எல்லாம் அழிச்சு போட்டான்.
காலநிலை மாற்றம் இங்க பிடிபடாது.
ரோலர் வந்து எல்லாம் அழிச்சு போட்டான்.
இந்திய ரோலர் வந்து அழிச்சோண்டு போடுவான்.
அவன் தான் எல்லாம் அழிச்சு போட்டான்.
இந்தியாவிலேருந்து வர ரோலரால காலநிலைகள்ல அந்த மீன்கள் இந்தியா மழை காலத்துல பிடிக்கிறதா இப்ப பிடிக்கவே முடியுது இல்லையா? எல்லாம் முழு மீன்களையும் அழிச்சு கொண்டு போயிடுச்சு.
பொம்பளைய கத்துக்கணும், ஆம்பளையால் வாசி கண்டுட்டு வீட்டில் படுத்தின நல்ல உல்லாசமா படுத்து கொண்டு சாப்பாட்டை கொண்டாந்து
இதெல்லாம்
வரட்டி. அப்போ எல்லாம் தெரியும் அவைக்கும் கஷ்டத்து நடுங்க சண்டை தான் அவைக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
மீன் பிடிபட்டதோ சொல்லுங்க, பிடிபட்டதே மீன் கூட. நிறைய ஏராளமான மீன்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிபட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த 1500 கிலோக்கும் மேற்பட்ட மீன்கள் பார்த்தீங்கன்னா பிடிபட்டிருக்கு இந்த சந்தையில் மட்டும். இங்கே பாருங்க.
நான் ஒரு இல்ல உங்களுக்கு அது தெரியும் தானே, இந்த மாதம் மட்டும் தானே உங்களுக்கு பிடிபடும். இந்த மாதம் 3 மாதம் பிடிபடுமா?
பங்குனி மாதம் படும்.
பங்குனி மாதம் மட்டும் படுமா? சுமார் எத்தனை கிலோ வரும் இதுக்கு இருக்கிற மீன்கள்? 500 கிலோ? 400 கிலோ வரும் இதுக்கு இருக்கிற மீன்கள்.
இல்லை கையால் எடுத்து எடுத்து போடும்.
சிலது கொட்டணும், சிலது பிடுங்க வேணும் கையால்.
சில இதுகள் கொட்டணுமாம், சில இதுகள் கையால் பிடிங்கி பிடிங்கி போட வேணுமா.
தலை பிஞ்சா எடுக்காயினம்.
தலை பிஞ்சா எடுபடாது மீன்.
அது எடுக்காயினம்.
முழுசாக கொடுக்கணும்.
ஓ, முழுசா கொடுக்கணும்.
மூணு நாள் மீன். அப்போ ஒவ்வொரு மீனாக பார்த்து பார்த்து தான் எடுப்பினான்.
பார்த்து பார்த்து எடுக்கணும்.
இதுல எல்லாம் நுட்பமாக எடுக்கணும். இவ்வளோ மீன் பிடிபட்டு விட்டோன்னு சொல்லி சும்மா பிச்சு பிச்சு எடுக்க முடியாதாம்.
இப்போ எடுத்தா தான் கொஞ்சம் மானமாக விற்கலாம்.
தலை பிஞ்சா எல்லாம் எடுபட மாட்டேனோம், அழகாக எடுத்து கொடுக்கணும்.
நீங்க எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. வேலைக்கு வந்தா வடிவா வார இல்லை நாங்க.
பார்க்கவே ஆசையா இருக்கு.
நீங்களும் போய் பிடிக்கிற, நீங்களோ பொம்பளையெல்லாம் போய் பிடிக்கிறவையோ மீன்?
இல்லை இல்லை.
அங்கே அந்த ஊரியோ அங்கே போய் பிடிக்கிறவே என்ன பொம்பளையெல்லாம்?
ஓ, அது அந்த சின்ன இது.
சின்ன கடலோ இல்லை?
ஓ, அது சின்ன கடல்.
ஆ, ஆழம் குறைஞ்ச கடல்.
அவரே அப்படிங்க வடிவா. அவர்தான் முதலாளி.
இவர்தான்
அவர் இங்க இவ இந்தால நிக்கிறவா.
பொங்கணும்.
எவ்வளவு ஏராளமான மீன் தானே.
இல்ல இது மற்ற முதலாவது ஹோட்டல் போல என்ன நானும் முதலாவது.
அவர் இதில் முதலாவது.
அங்க தொங்கல் கோட்டுக்காரன்னா வாங்கோ மீன் தந்துடுறேன் கொண்டு போங்கோ சொல்லிக்கிறார். சொப்புன்னு எடுத்து கொண்டு போங்க கொண்டு போங்க.
எங்க தொழிலுக்கு போறீங்களோ இல்லை வாரீங்களோ?
இன்னும் போட்டு வந்து நிற்கிறோம்.
போட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு எவ்வளோ அப்போ மீன் பிடி வெட்டது?
எங்களுக்கு சூட தானே பிடிச்சோம்.
சூட தானே. இங்கே எதுக்குள்ள கிடக்கு போல.
சூட சூடு.
எத்தனை மணி போனீங்க இப்போ தொழில்?
நாங்கள் தொழில் போக 2 மணி
2 மணி இப்போ வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ பிடி வெட்டிருக்கும் போல.
இல்லை ஒரு 200-300 கிலோவுக்கு மேலே வரும்.
200. எடுத்துட்டீங்களோ வழியில?
இந்த அங்கே தட்டு.
ஏற்றிட்டீங்க அப்போ. Right right. போத்தில் தான் பற்றி கொண்டு போகணும் போல. காசு இதுகள் எல்லாமே நனையாகும்.
ம் கூட கூட வட்டு கிடக்கு தட்டுறதுக்கு ஆக்கணும்.
உங்களாங்க இல்லை என்னய்யா?
கூட வட்டுறதுக்கு தெரிக்கிறதுக்கு என்ன சாமான்?
ஓ மைக்கு மைக்கு எடுக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை.
ஆ ஓ தெரிக்க தெரிக்க கூட தட்டி தர ஆக்கள் இல்லை வரையில
அவட அவ்வளவு கூடி போச்சு அப்போ மீனா.
மீன் இல்லை ஆக்கள் குறைவு.
ஏடா
அப்போ மீன் வட்ட அதை வலையாக தெரிச்சல் எடுக்க வேணும்.
ஓ அது சரி.
ம் அதான்.
இங்கே வேணும்
ம் என்ன இது? என்ன
சரி நியூஸுக்கு.
நீசுக்கா?
ஓ
ம்
இங்கே வேறுங்க எவ்வளோ மீன்கள் பார்த்தீங்களா இந்த அப்பா.
இது சூட சூட.
இனி
இவைக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம் தான் மீன்கள்.
இங்க இதுகளும் அங்கேயும் எங்கேயும் ஒன்று ரெண்டு பாடமாப்பா அப்படி நகர
இது என்ன மீன் அண்ணா? நகர. நல்ல மீனோ.
ஓ பிரச்சனை இல்லை. பத்திய மீன்.
இன்றைக்கு வேந்த புண்ணியமா கொண்டே நாங்கள் பொரிச்சு சாப்பிட போறோம் மீன்கள். சரியோ?
சொல்லி சொல்லுவா நல்லா வந்து பாட்டு பாடிக்கிட்டான்.
சொதிக்கோ
ஏய் இதுவும் நல்லா இது அரைச்சி கறி வைக்க நல்லதான்.
அடைச்சி கறி வைக்க
அரைச்சி எப்படி கறி வை?
தெரியல.
என்ன அரைச்சி கறி வைக்க
சூட சொதிக்கித்தானாம் நல்லம். ஆனா நாங்க கூடுதலா சொதியும் வச்சிருக்கிறோம். ஆனா அதிகமா முரெல்லாம் சொதி வைக்கிறது கூடுதலா நாங்கள் சூட பொரிக்கிறதான்.
ஏன் ஐயா அந்த ஐயா கலைச்சு கலைச்சு அடிக்கிறார்?
கொதிச்சு குழம்பு வச்சா நல்லா.
அண்ணா
ஆனா நிறைய போறீங்க அண்ணா, காணும் அண்ணா. அச்சோ, இது மீன் 5 கிலோக்கு மேல வந்திருக்கு.
கலைச்சு கலைச்சு அடிக்கிறார் அந்த அந்த அண்ணன்.
வீடியோ பிடிக்க போனீங்களோ?
அந்த 3-4 போட்டு
ஆ
கப்பலை எடுக்க போட்டே எடுக்க வேணாம், வேன் எடுக்கிறீங்களா?
ஓடுங்க பிடிக்க. நன்றி அண்ணா.
மீன் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து ஒரு முறை எல்லாருக்குமே படுமாம். எப்படியாவது வருஷத்தில் ஒரு முறை எல்லாருக்குமே நிறைய மீன் படுமாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வரைய முதல் மாதமே பார்த்தீங்கன்னா பட்டு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இவைக்கு 2000 3000 கிலோ ஒரு ஆளுக்கே பட்ட நேரமும் இருக்கா. இந்த கடல்லே 2000 3000 கிலோன்னு சொல்கிறது ஒரு பெரிய அளவிலான தொகை தான். அது வந்து எடுக்க முடியாமல் எறிஞ்சே இருக்கணுமா, கடல்லையே எறிஞ்சிருக்கணுமா. அவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த கடலில் வந்து நிறைய மீன்கள் படுது. இந்த பார்த்தீங்களே கடலின் அழகை பார்த்தீங்களே. இதில் இது
அன்னாசி பழம் மாதிரி இருக்கு அண்ணா.
தாளங்காயம், தாள மரம் இல்லை,
என்னன்னு தாழ மரத்துல இந்த காய் இருக்குது.
ஒரு வித்தியாசமான காயாக தான் இருக்குது. இந்த
அன்னாசி பழம் மாதிரியே இருக்கு.
ஒன்று தான் இருக்கும் இந்த பெரிய மரத்தில். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த வடிவான இடமாயம் இருக்கு. என்ன இந்த இடம் இங்க பாருங்க, இங்க பாருங்க மீனை கழுவினம் இந்த இடத்துல.
ஹலோ, போற யாரு வேணாம்.
இந்த பார்த்தீங்களா எத்தனை கிலோ மீன் எடுத்துக்கொண்டு போயினமன்ட்டு. இந்த
போயிலையோ?
இன்னைக்கு போகல, சுகம் இல்லை, போகல.
காய்ச்சலால போகலையா?
இது என்ன விலையை சிக்கிறது?
நீங்க கருவாடு விற்கிற நீங்களாமா?
கருவாடை என்ன விலையை கொடுக்குறீங்க இப்போ? சூட கருவாடு எல்லாம் கிலோ
கூட இப்போ நான் போடுற இல்லை. முந்தி 400 ரூபா.
நீங்கள் வச்சுக்கிற கருவாடுகள் என்னென்ன கருவாடு கிடக்கப்ப?
இப்போ ஒன்றுமே இல்லை.
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வெளிநாட்டுக்காரர் வந்து எடுக்கிறண்டேக்க 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் எல்லாம் போடுவீங்க.
ம். அப்போ போடுவோம்.
என்ன கடைசியாக என்ன விலை கருவாடு போகுது இப்போ?
ம். கட்டா கருவாடு 8000 ரூபா.
8000 பெரிய கிலோ. ஆ ஆ ரைட்.
சீலா கருவாடு எல்லாம் 8000 தான்.
இது என்ன எப்போ போட்ட வலையை கிளியர் பண்ணிக்கோ? நீங்கள் நேற்று கடலில் போட்டதா?
நேற்று போட்டது.
நீங்கள் காய்ச்சலால் போகல. ஆனால் இன்றைக்கு நல்ல இன்னும் சூட மீன்கள் பாட்டுருக்கே. நீ நாளை போவீங்களோ?
ஓ, நாளை போ.
இது சீசனு வளமையாக படுறது தானே என்ன ஐயா?
இந்த மாதம் படுறது.
இந்த மாதம் படும்.
அந்த அலையக்கு என்னண்ட ஐயா மீன் நின்று பிடிக்கிறது என்ன சரியான அலை அடிச்சோன் இருக்கு கடல்ல உயர்.
ஆமாம், உயரத்தான் போடுறோம்.
அங்கே போனால் எல்லாம் இருக்காதோ?
அதில் இப்படி தான் ஓடும், பெரும் கடலை ஓடும், ஒன்றும் செய்யாது.
கடலை பற்றி தெரிஞ்சிருக்கணும் என்ன ஐயா, நிறைய விஷயம்.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூலர் வந்துட்டு
ஐயா பார்த்தீங்கன்னா அப்படியே தொழிலுக்கு போயில்லையா, ஆனால் வலையை வந்து சிக்கெடுத்து கொண்டு நிற்கிறோம். அப்படியே
இந்த கூட அப்படி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணா? 65 கிலோ, 70 கிலோ இருக்கும். 65 70 கிலோ இருக்கும்.
எங்கே கொண்டு போயினோம்?
இப்படி அதுக்காக
70 கிலோ இருக்கும். என்னென்ன இது? இங்கே நிறக்க போகிறீங்க. இப்படி இங்கே பார்த்தீங்க
பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு 85 இல்லை 83 கிலோ.
85 நிற்கும்.
இல்லை, 81.
81 கிலோ நிற்குது. அப்படி இந்த கொத்தி இருக்கு.
கிலோ என்ன விலைக்கு என்ன எடுக்கிறவ?
ஒரு நாளைக்கு ஒரு பில் தான் கூட.
அனிதான் தெரியுமா
இதுதான் தெரியும். பின்னேரம் தான் பில் வரும்.
அவியல் சொல்றதான் பில்லு பிடிக்கிற.
ஓ, நேற்று 300 போனோம்.
கிலோ?
நேற்று 300 ரூபா போனதா? இல்லையா? இன்னுமே விலை தெரியாது.
அப்பா எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? இந்த
யோசிச்சு பாருங்க, மினக்கெட்டு கடலுக்கு போய் கஷ்டப்பட்டு பிடிச்சு கொண்டு வர வைக்கி வேண்டவ தான் இந்த விலையில வேண்டுவோம்னு சொல்லி இருக்கணும். விற்கிறவ நான் இந்த விலையை தான் விற்பேன்னு சொல்லி விற்கல. அதானே ஒரு கவலைக்குரிய இடம் தான். விவசாயிகளுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்குது, மீனவர்களுக்கும் இந்த பிரச்சனை தான். பற்றிய பொண்ணு கொண்டிருக்கணும்.
மகளே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். அடுத்த காணொலியில சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.